ஹாய் my families, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு என்ன வீடியோ நம்ம பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கண்மணி சம்பந்தமாக தான் உங்கள்கிட்ட பேச போறேன். கண்மணி சம்பந்தமாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆடிப்பெருக்கு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். கண்மணி வந்து ஹீட் அட் ஹீட் அட்டன் பண்ணதாட்டு போட்டிருந்தேன் இல்லையா? இன்னமும் வந்து அது அவள் தான் அட்டன் பண்ணாலும் அது என்ன அப்படிங்கிறது சரியான முறையில் எனக்கு தெரியலை. கண்மணி வந்து ரொம்ப நார்மலாக தான் இருக்கா, அந்த மாதிரி எதுவும் இல்லை. நானும் இவனையும் அவனையும் வச்சு பார்க்கும்போது எனக்கு பெரிய அளவில் எதுவும் தெரியலை. அப்புறம் வந்து இவன் வந்து சும்மா கடிச்சு கொஞ்சம் விளையாடுறான் அவங்க கிட்ட, அதனால அது எதனாலன்னு தெரியாதுன்னு ஒருவேளை சம்திங் அதனா இருக்குமோன்னு நினச்சிட்டு இவனை கொஞ்சம் கட்டி வச்சு கொஞ்சம் தனிமைப்படுத்தின்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி தான் வச்சுருக்கேன். நான் கூட இருக்கக்கூடிய நேரம் மேக்ஸிமம் அவுட் தான் விட்டுருப்பேன். அப்படி இல்லைன்னா வீட்டுக்குள்ளே அவனை கொஞ்சம் என்ன செஞ்சுக்கிறேன் விட்டுருக்கிறேன். கண்மணி வீட்டுக்குள்ளே வந்தானா சும்மா ரவுண்ட் அடிப்பாங்க, ஒரு இடத்துல நிற்கவே மாட்டா. அப்படியே டங்கு டங்கு நீங்களே நிறைய பேர் கமெண்ட்ல சொல்லிட்டு தான் இருக்கீங்க, அப்படியே சுற்றிட்டே இருப்பா ரவுண்ட் ரவுண்டா. நம்மளே சுற்றும் போது அப்படியே நமக்கு தலை சுற்றி கீழே விழுவோம்ல, அந்த மாதிரி சுற்றி முடிச்சுட்டு டொம்மு டொம்முன்னு கீழே விழுவா. சரியா? அப்படிதான் கண்மணி இருந்துட்டு இருக்கா. நல்லா ஆக்டிவா நல்லா தான் இருக்கா. ஓகேவா? இன்னைக்கு வந்து நான் டாக்டரை போய் பார்க்க போயிருந்தேன். டாக்டர்கிட்ட கேட்டிருந்தேன், இந்த மாதிரி போன வாரம் இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு, இது வந்து இப்படி இருக்கிறதுனால நம்ம இதை பண்ணலாமா, ஸ்டெர்லைசிங் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி தான் கேட்டிருந்தேன். ஸ்டெர்லைஸ்னால் நிறைய பேர் என்ன அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கருத்தடை. சரியா? கருத்தடை வந்து பண்ணுறதுக்கு வந்து டாக்டர்ஸ்கிட்ட பேசியிருந்தோம், ஆல்ரெடி பேசியிருந்தோம். அப்புறம் இடையில வந்து நம்ம குட்டீஸ்லாம் இருந்ததுனால எனக்கு வந்து கண்மணி அந்த டைமில் பராமரிக்க முடியாதுங்கிறதுக்காக நாட்கள் கொஞ்சம் தள்ளி வச்சுருந்தேன். டாக்டர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அப்படியே இருந்தாலும் அவளுக்கு அந்த டைம் தாண்டிட்டு இல்லையா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நெக்ஸ்ட் வீக்கில் ஒரு நாள் சொல்லுங்கள், செவ்வாய் புதன் வியாழன் மூணு நாள் கொடுத்துருக்காங்க. அந்த மூணு நாளில் உங்களுக்கு எந்த நாள் வசதி அந்த டைமுக்கு வந்து யோசிச்சு சொல்லுங்க அப்படின்னாங்க. அப்போ நான் யோசிக்கும் போது ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் வந்து ஹஸ்பண்டுக்கு கவர்மெண்ட் லீவு, எல்லாருக்குமே லீவில் இருப்பாங்க, இவங்கெல்லாம் வீட்டில் இருந்தால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும் பார்த்தீங்களா. அதனால அந்த டே பண்ணலாமா அப்படிங்கிறது வந்து டாக்டர்கிட்ட சொல்லிட்டேன். பதினஞ்சாம் தேதி ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கேன். பதினஞ்சாம் தேதி ஈவினிங் ஏழு மணிக்கு, சரியா, ஏழு மணிக்கு வந்து அவளை கூட்டிகிட்டு வர சொல்லியிருக்காங்க. எனக்கு அதை யோசிக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, திங்க் பண்ணி பார்க்க பார்க்க. ஏன் அப்படின்னா, அவளுக்கு கருத்தடை பண்ணிட்டு ஆப்ரேஷன் பண்ணி நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்த பிறகு அவளை நான் வீட்டுக்குள்ளே வச்சு தான் பார்க்கணும், அப்படி தானே? வெளியில் வச்சு பார்க்க முடியாது. அவளை வந்து ப்ரூனோ இருக்கிறனால அவங்க ரெண்டு விளையாடாத அளவுக்கு அவளை ரொம்ப பத்திரப்படுத்தி பார்த்திக்கணும். அவள் ஸ்டெப்பில் எதுவும் ஏறிடக்கூடாது, ஏன்னா ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க.
அந்த மாதிரி.
நம்மனா வலி இருக்கும்போது கண்டிப்பாக வீட்டில் இருக்கவங்ககிட்ட சொல்லுவோம், அழுவோம், கத்துவோம். ஆனால் பிள்ளைங்க எதுக்கு அழுகுறாங்க, எதுக்கு இது பண்ணுறாங்கங்கிறது எதுவுமே நமக்கு தெரியாது. அதனால வந்து அவளை ரொம்ப ரொம்ப பத்திரப்படுத்தி பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இதில் இன்னொரு வருத்தமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டு தரை வந்து ரொம்பவே ஸ்லிப் ஆகுது கண்மணிக்கு நார்மலாக நடக்கும்போதே. அவளை நான் உள்ளே வச்சு பார்க்கும்போது எப்படியும் அவள் எழுந்திருச்சு டாய்லெட் போகும்போது எல்லாத்துக்குமே எழுந்திருச்சு நடந்து கீழே விழுந்துருவாளோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது. அதுக்கு என்ன பண்ண போறேன்னே தெரியல பார்த்துக்கோங்க. ஒரு சிலர் சொன்னாங்க, கட்டி வைங்க, நீங்கள் ரூமில் படுக்க வைக்கிறீங்கல்ல, ரூம்லேயே அந்த இடத்துல கட்டி வைங்க அந்த டைமில், அப்போ வந்து அவள் ரூமில் அங்கங்கேயா நடக்கிற மாதிரி இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு நல்லது அப்படிங்கிறது தெரியலை. இதுக்கு நான் என்ன பண்ணலாம், இந்த பண்ணியாச்சுன்னா இதுக்கு ஒரு சஜெக்ஷன், அதாவது இப்படி பண்ணுங்க சிஸ்டர், இப்படி பண்ணுனா கண்மணிக்கு சேஃபாக இருக்கும் அப்படின்னு ஏதாச்சும் ஒரு ஐடியா இருந்ததுன்னா எனக்கு சொல்லிக் கொடுங்க கமெண்டில், ஓகேவா? ஏன்னா எனக்கு இந்த அனுபவம் கிடையாது. பிள்ளைகளை வந்து எப் நான் பார்த்துருவேன், எவ்வளோ கேர் பண்ணணுமோ டாக்டர் என்ன சொல்கிறாங்களோ அதை நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணிடுவேன். ஆனால் வந்து நிறைய பேர் அனுபவம் இருக்கிறவங்க இப்படி இதை இதை பண்ணுங்க அப்படின்னு சொன்னாச்சுன்னா எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சொல்லி தந்தீங்கன்னா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவளுக்கு வந்து நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, எப்படியும் ஒன் வீக்குக்கு மேலே, ஒன் வீக்கில் டூ வீக்ஸ் ஆகும் அவள் ரொம்ப கிளியர் ஆகுறதுக்கு. அந்த அவளோட கஷ்டங்கள், அவளோட வலிகளை ஒரு தாயாக இருந்து எனக்கு அது புரிஞ்சிக்க முடியுது. ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு நினைக்கும் போது இப்படி பண்ணுறது. ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் அவளுக்கு பண்ணுறது தான் பெட்டர். ஏன்னு கேட்டாச்சுன்னா எனக்கு ப்ரூனோவும் அவங்களும் இப்படி ஒன்றா இருக்கிற இடத்துல கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும். நிறைய பேர் வந்து எனக்கு அது விஷயம் மட்டும் இல்லை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க. ஒன்று ரெண்டு பேர் மட்டும் வேண்டாம், அவளும் ஒரு தாய்மை அடையணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. அவங்கள அவங்களுக்கெல்லாம் நான் மீண்டும் சொல்ல வேண்டியது என்னன்னா, தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. ஆனால் கண்மணியுடைய ஸ்டேட்டஸ் தெரிஞ்சிருந்ததுன்னா கண்டிப்பாக புரிஞ்சுக்கோங்க, அவ்வளோதான் சிம்பிளாக சொல்கிறேன். அதனால் நான் வியாழக்கிழமை கண்டிப்பாக ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்திருக்கேன். இது வந்து கன்ஃபார்மாக முடிவு பண்ணிட்டேன், ஓகேவா? இந்த டே தான் வியாழக்கிழமைன்னு சொல்லும்போது இன்றைக்கி சனிக்கிழமை, ஓகேவா? இனி நாலு அஞ்சு நாள் தான் இருக்குது. இந்த அஞ்சு நாள்லேயே அவளுக்கு நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டு. டாக்டர் இன்னும் ஒன்று சொன்னாங்க, ஈவினிங் ஏழு மணிக்கு வந்து சர்ஜரி. ஆனால் வந்து மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் தண்ணி வரைக்கும் கொடுத்துக்கலாம். ஃபுட்டு வந்து காலையில் மட்டும் கொடுத்துக்கோங்க, மத்தியானம் கொடுக்க வேண்டாம். தண்ணி வந்து மத்தியானம் வந்து அந்த ஆப்ரேஷனுக்கு ஒரு த்ரீ ஹவர்ஸ்க்கு முன்னாடி வரைக்கும் கொடுத்துக்கலாம், அதுக்கப்புறம் எதுவுமே கொடுக்கக்கூடாது. அப்படி தான் அவளை கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க, ஓகேவா? அதையும் நான் ஃபாலோ பண்ணி தான் அன்றைக்கி கொண்டு போகிறேன். நல்லபடியாக ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு வர்றதுக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள், நல்லா ப்ரேயர் பண்ணுங்கள், ஓகேவா? இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தரதுக்காக தான் இந்த வீடியோ நான் பதிவு பண்ணியிருக்கேன். அடுத்த வீடியோ நம்ம கண்மணி எப்படி இருக்கான்னு சொல்லிட்டு வழக்கம் போல் உள்ள ஷார்ட்ஸில் பார்க்கலாம். வியாழக்கிழமை வந்து ஆப்ரேஷன் மீண்டும் எப்படி இருக்குது, என்ன ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணுறேன், ஓகேவா? கண்மணி ஆப்ரேஷன் வியாழக்கிழமை கன்ஃபார்ம் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ பதிவிட்டிருக்கேன், சரியா? அப்புறம் வந்து நம்ம இன்னொரு வீடியோவில் நாளைக்கு பார்க்கலாம்.